கர்த்தரின் ஆசீர்வாதத்தை குறித்தான் கடந்த சில வாரங்களாக நாம் இந்த இடத்துல போதித்து வருகிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எதன் அடிப்படையில் வேத வசனம் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை குறித்து போதிக்கிறது என்பதை நாம் பார்ப்போம் என்றால், அதை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்பதை குறித்து வேத வசனம் போதிக்கிறதே, அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை குறித்து கொஞ்சம் இங்கே நாம் பார்த்து வருகிறோம். கலாத்தியருக்கு திருப்புவோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். 13ஆம் வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்த சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வந்து கிடைக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாராம். அதனால தான் கல்வாரி சிலுவையிலே இயேசு மரித்தார். அங்கே கிறிஸ்து நமக்காக சாபமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி ரெண்டு காரியங்களை குறித்து இங்கே பார்க்கிறோம். ஒன்று சாபம், நியாயப்பிரமாணத்தின் சாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று இன்னொன்றை பார்க்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி நம்மை மீட்டுக்கொண்டு ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு நம்மை ஆளாக்கும்படியாக தான் கல்வாரி சிலுவை நடந்தது என்று கல்வாரி சிலுவை குறித்த விளக்கத்தை, போதனையை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே நமக்கு கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபங்கள் ரொம்ப முக்கியமாக வாசிக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். அங்கே சில விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது, வெளிப்பாடு அங்கே போதிக்கப்படுகிறது. கிறிஸ்தவம் என்கிறது ஏதோ சில மத மார்க்க போதனைகள் அல்ல, இது வெளிப்பாடு. பவுலின் நிருபங்களிலே அப்படிப்பட்ட வெளிப்பாட்டை வாசிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் என்ன நடந்தது என்பதை குறித்து மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் போன்ற சுவிசேஷங்களிலே அங்கே எப்படி அவரை பிடித்தார்கள், அடித்தார்கள், சிலுவையில் அறைந்தார்கள், எப்படி அங்கே மரித்தார், ஜீவனை விட்டார், ரத்தத்தை சிந்தினார் என்கிறதை குறித்தெல்லாம் அங்கே வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே என்ன நடந்தது என்பதை குறித்த அந்த சம்பவத்தை தான் அதிகமாக பேசுகிறார்கள். எப்படி அடித்தார்கள், பிடித்தார்கள், எப்படி ரத்தம் சிந்தினார், எப்படி மரித்தார், எப்படி அவர் செத்தார் அங்கே கல்வாரி சிலுவையிலே, எப்படி உயிரோடு எழுந்திருந்தார் அப்படிங்கிறதை முக்கியமாக சுவிசேஷங்களிலிருந்து எடுத்து சபைகளில் அதிகமாக போதிக்கிறதை நாம் காண்கிறோம். ஆனால் இது நிருபங்களிலிருந்து பார்ப்போம் என்றால் அதை குறித்த வெளிப்பாடு நமக்கு இருக்கிறது. சுவிசேஷங்கள்ல அங்கே என்ன நடந்ததுன்னு சிம்பிளாக சொல்லியிருக்கு. நடந்ததை அப்படியே ஒரு சம்பவத்தை அப்படியே கதையை சொல்லுவது போல, ரிப்போர்ட் பண்ணுவது போல ரிப்போர்ட் பண்ணியிருக்குது சுவிசேஷங்களில். சுவிசேஷங்களுக்கும் நிருபங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நிருபங்கள் என்னன்னா, ஆவிக்குரிய விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. கண்ணால் பார்க்க முடியாத சில காரியங்கள் அங்கே நமக்கு கொடுக்கப்படுகிறது. இப்படி வேதத்தில் நிறைய காரியங்கள் இருக்குது பாருங்க. இப்போ வேதத்தில் உயிர்த்தெழுதலை குறித்து வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இயேசு உயிரோடு எழுந்தார், அதை எல்லாரும் கண்ணார கண்டார்கள். அந்த காலத்தில் இருந்த சீஷர்கள் கண்ணார கண்டார்கள். இன்னும் அநேகம் பேருக்கு அவர் காட்சி அளித்தார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரோடு எழுந்த கிறிஸ்துவை அவர்கள் பார்த்தார்கள், தொட்டு கூட பார்த்தார்கள், அவர்தான் என்று ஊர்ஜிதப்படுத்தி கொண்டார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். இப்படி பலவித சாட்சிகள் இருக்கிறது. இதெல்லாம் நல்லதுதான், இது அதிகமாக போதிக்கிறோம் நம்ம. ஆனால் கொஞ்சம் இன்னும் அதிகம் வாசித்து கொண்டே போனீர்கள் என்று சொன்னால் பிறகு பார்க்கிறோம் எப்படி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்திலே இயேசு பரமேறினார் என்று சீஷரெல்லாம் பார்த்து கொண்டிருக்க அப்படியே அவர்களுக்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டாராம், அப்படியே வானத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று வாசிக்கிறோம். அப்ப எடுத்துக்கொள்ளப்பட்டாருங்கிற வரைக்கும் எல்லாம் கண்களில் பார்க்கிறார்கள். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது கண்களில் நாம் பார்க்க முடியாது. இங்கே தான் நிருபங்கள் வருகிறது. எடுத்துக்கொள்ளப்பட்டாரே அந்த கிறிஸ்துவுக்கு என்ன ஆச்சு? அங்கே போனாரே அந்த கிறிஸ்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? அங்கே போன கிறிஸ்து அவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட அதிகாரம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார், எப்படிப்பட்ட நாமம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட அந்தஸ்து, உயர்வு, பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட மேன்மை அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் என்னவாய் இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அதனால் நமக்கு என்ன நடந்திருக்கிறது, இதெல்லாம் கண்ணால் நம்ம பார்க்குற காரியங்கள்ல போன வரைக்கும் பார்த்தாங்க, உயிரோடு எழுந்ததை பார்த்தாங்க, போனதை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி உன்னதங்களிலே சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையிலும் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கிற எல்லா நாமத்துக்கும் மேலாக அவரை உட்கார வைத்திருக்கிறார். இவர் எங்க பார்த்தார்? இவர் தான் வெளிப்பாடு. வேத வசனம் இவளால் நிறைந்திருக்கிறது. அருமையானவர்களே, அங்கே போகலன்னா, அந்த வெளிப்பாடுங்கிற அந்த இடத்துக்கு போகலன்னா மிஸ் பண்ணிடுறோம் நம்ம. வெறும் பார்த்ததோடு நின்றுட்டா போச்சு. அது சொல்றாரு, அங்கே எல்லா துரைத்தனங்கள் அதிகாரத்துக்கு மேலாக உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு கூட நாமும் உயிர்ப்பித்து உயர்த்தப்பட்டு உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரண பரியந்தம் அவர் தம்மை தாழ்த்தினபடினாலே தேவன் அவரை உயிரோடு எழுப்பினது மட்டுமல்லாமல் அவரை உயர்த்தி உன்னதங்களை உட்கார வைத்து எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் யாரும் போய் பார்க்கல, இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து நமக்கு சொல்லலை. இதெல்லாம் ஒருத்தர் ஆவிக்குரிய வெளிப்பாட்டினால் விளங்கி கொண்டு அதை போதிக்கிறார். இதுதான் கிறிஸ்தவ மார்க்கத்தின் அற்புதமான காரியங்கள். என்ன அது, அதனுடைய அர்த்தம் என்ன, அது நமக்கு என்னவா இருக்கிறது என்கிறதெல்லாம் அங்கே போதிக்கப்படுகிறது. அதனால தான் பாருங்க, இந்த this view of the cross, சிலுவையில் என்ன நடந்தது என்பதை மற்ற இடங்கள்லாம் அப்படி வாசிக்கவும் முடியாது. கலாத்தியர் 3:13 வசனத்தில் வாசிக்கிறது போல எங்கேயும் வாசிக்க முடியாது. இவருக்கு ஒரு புதுவிதமான வியூ கொடுக்குறாரு. இவர் மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு உண்டாகும்படியாக இப்படி நடந்தது. இது எங்கேயாவது வாசிக்கவே முடியாது. இது புதுவிதமான ஒரு விளக்கம். இது வெளிப்பாடு. சாபத்தை குறித்தும் ஆசீர்வாதத்தை குறித்தும். சிலுவையில் என்ன நடந்தது? சிலுவையில் வெறும் அடிப்பட்டது, உதப்பட்டது, ரத்தம் சிந்தினது, அங்கே மரித்தது, ஜீவனை விட்டது, பிறகு கல்லறை வைத்தது, அங்கே உயிரோடு எழுந்தது பேசல இவர். அதுக்கு பின்னால் என்ன நடந்தது, எப்படி அவர் சாபமானார், இதெல்லாம் இங்கே வாசிக்கவே முடியாது. ஆசீர்வாதம் அதன் மூலமாக எப்படி நமக்கு வந்து உண்டாகிறது, இதெல்லாம் இங்கே வாசித்து பார்க்கவே முடியாது. அது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபங்களிலே இவைகளை வாசிக்கிறோம். அற்புதமான விளக்கங்களை கொடுக்கிறார். ஆகவே வெளிப்பாட்டின் அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் மேற்பூச்சாக எங்கே சொல்லியிருக்குது, அங்கே அது சொல்லியிருக்குது, இவர் பார்த்தார் அவர் பார்த்தார்னு சொல்லிட்டு போக வரல. நாம ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொள்ளும்படியாக நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய ஆவியிலே தேவ ஆவியானவர் தேவனுடைய வார்த்தையை கொண்டு கொடுக்கிற வெளிப்பாடு தான் நம்மை விடுதலையாக்குகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு சொல்லி. சத்தியத்தை அறிவீர்கள்னா எந்த சத்தியம்? அவர் போனதை பார்த்தாருங்கிறது பெரிய அறிகிற பெரிய சத்தியம் கிடையாது. ஏனென்றால் அது கண்ணால் பார்த்தார்கள் அவர்கள். ஆனால் இதுதான் இந்த சத்தியத்தை அறிவீர்கள் என்று சொல்லுவதனுடைய அர்த்தம் இதுதான். கண்ணால் பார்க்க முடியாத காரியங்களை, இந்த அற்புதமான காரியங்களை வெளிப்பாடாக வேதம் போதிக்கிற காரியங்களை அறிகிறது. இதுதான் நம்மை விடுதலைக்குள்ளாக நடத்துகிறது. இருக்கீங்களா? அப்ப அதை பெற்றுக்கொள்ளதான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். அப்ப இந்த சாபத்தை குறித்தும் இந்த ஆசீர்வாதத்தை குறித்தும் பார்ப்போம். இந்த ஆசீர்வாதத்தை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சாபத்தை குறித்தும் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் இதுக்கு நேரம் வச்சாதான் அந்த ஆசீர்வாதம் என்னங்கிறது நமக்கு புரியும். இந்த சாபம் எங்கே ஆரம்பித்தது? சாபம் ஆரம்பத்திலே இந்த உலகத்தில் இல்லை. எங்கே ஆரம்பித்தது என்று ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒரு நிமிஷம் அங்கே திருப்புவோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்வது, கர்த்தரின் ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறேன். மனுஷன் பாவம் செய்த பிறகு தேவன் அவனிடத்தில் வந்து பேசுகிறார். அங்கே நடக்கிற அந்த காரியத்தை வாசிக்கிறேன். அவர் ஸ்திரீயை நோக்கி, அதாவது தேவன் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். பாவம் இப்போ செய்ததுனால, உலகத்தில் பாவம் புகுந்து விட்டதுனால, மனிதனுடைய வாழ்க்கையில் புகுந்து விட்டதுனால பாவம் சாபமும் புகுந்து விட்டது. அதுதான் கர்த்தர் சொல்றாரு. அதாவது இப்போ வந்து கர்த்தர் வந்து வானத்திலிருந்து சாபத்தை கொண்டாந்து மனுஷன் மேலே வைக்கல. அவர் சொல்றாரு, இப்படி ஆக்கிக்கிட்ட உன்னுடைய வாழ்க்கையை இப்படி வாழ நீ தெரிந்து கொண்டா, என்னை இல்லாமல் வாழ தெரிந்து கொண்டா, என்னுடைய வார்த்தையை மீறி, என்னுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் என்னுடைய வார்த்தையை மீறி வாழ நீ தெரிந்து கொண்டாய், அதன் நிமித்தமாக இதெல்லாம் உனக்கு வந்து நேரிடுகிறது என்று சொல்லுகிறார். அப்போ நான் சொன்னேன் இல்லையா அன்றைக்கி, அது சொன்னது ரொம்ப முக்கியம். அந்த உதாரணம் ரொம்ப முக்கியம். எலக்ட்ரிசிட்டின்னு இருக்குது, மின்சாரம்னு இருக்குது. மின்சாரம் வந்து உங்களுக்கெல்லாம் ஷாக் கொடுக்கறதுக்காக இங்கே ஒயரிங் பண்ணி வச்சிருக்கிறோம்? கிடையவே கிடையாது. ஒரு ஆளுக்கு இங்கே ஷாக் அடிச்சுன்னா கூட எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா அதுக்காக நான் இங்கே ஒயர் பண்ணல.
அதுக்காக இவ்வளோ லட்ச ரூபாய் செலவழித்து இங்கே ஒயரிங் பண்ணி வச்சில்ல, ஒரு நல்ல நோக்கத்துக்காக இதை பண்ணி வச்சிருக்கிறோம். மின்சாரம் என்கிறது ஒரு அபார சக்தி. இது வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால தான் ஏசி ஓடுது, அதனால தான் விளக்கு எரியுது, அதனால தான் மைக்கு வேலை செய்யுது. இல்லைன்னா இவ்வளோ பேருக்கு பிரசங்கம் பண்ணவே முடியாது. அது அபார சக்தி. ஆனால் அந்த சக்திக்கு ரெண்டு பகுதிகள் இருக்கிறது. ஒன்று என்ன, இதில் தப்பான விதத்தில் கையை வச்சா போச்சு, ஷாக்கு அடிச்சிரும். சில கிறிஸ்தவங்க பாருங்க, வல்லமை தங்களுக்கு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வல்லமை இல்லைன்ற கிறிஸ்தவங்களுக்கு சொல்லுகிறேன், போய் அது ஃபியூஸை எடுத்துட்டு அந்த இதில் கையை வச்சு பாருங்க, எவ்வளோ வல்லமை இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. வல்லமை நிறையா இருக்குது, உடம்பெல்லாம் உதறும், அவ்வளோ வல்லமை இருக்குது. உடம்பே கருகி போயிடும், அந்த அளவுக்கு வல்லமை இருக்குது. கறிக்கட்டை ஆக்கக்கூடிய அந்த அளவுக்கு வல்லமை அங்கே பாய்ந்து கொண்டிருக்கிறது. வல்லமை இருக்குதா இல்லைன்றது பற்றி சந்தேகம் வேணாம். எவ்வளோ வல்லமை இருக்குது, நிறைய வல்லமை இருக்குது. அதை வந்து இந்த விரலால் தொடக்கூடாது இல்லையா? அதை எப்படி சேனல் பண்ணணுமோ அப்படி சேனல் பண்ணணும், எப்படி அதை உபயோகப்படுத்தணுமோ, எப்படி அதை டேப் பண்ணணுமோ டேப் பண்ணணும், எப்படி உபயோகப்படுத்தணுமோ அதை உபயோகப்படுத்த வேண்டும். ஆகவே வல்லமை நமக்கு இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இருக்குதுன்னு? வல்லமை இருக்கிறது. ஆனால் இது மின்சாரம் மாதிரி பாருங்க, இது தப்பான விதத்தில் தொட்டால் அது ஷாக் அடிக்குது. நல்ல விதத்தில் இதை பயன்படுத்தினால், இதை டேப் பண்ணால் இது வந்து நமக்கு பயன்படுது. பல்வேறு சாதனங்களை பயன்படுத்துகிறோம், மின்சார சாதனங்களை நல்ல விதத்தில் பயன்படுத்தினா. தப்பான விதத்தில் தொட்டால் ஷாக் அடிக்குது. அதுதான் இது. இப்போ தப்பான விதத்தில் தொட்டுட்டாங்க. ஏதேன் தோட்டத்தில் நடந்தது அதுதான். தப்பான விதத்தில் இது பண்ணிட்டாங்க. இப்போ இதனால இப்போ பல்வேறு விளைவுகள் உண்டாயிருக்கிறது மனுஷனுடைய வாழ்க்கையில. அதுதான் கர்த்தர் சொல்றார் பாருங்க. அது சொல்லுகிறார் 16ஆம் வசனத்திலே, நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். சரீர பிரகாரமான ஒரு சாபக்கேடு வந்து மனுஷனை பிடித்துக் கொள்ளுகிறது. பிள்ளை பெறுறதுல கொஞ்சம் வேதனை இருக்குது, ஆனால் அந்த வேதனை பெருகிவிட்டது இந்த பாவத்தின் மூலமாக. இந்த பெருகுகிற வேதனை சொல்ல முடியாத வேதனை. பெண்கள்லாம் அலறாங்களே பிள்ளை வரும்போது, அந்த வேதனை வந்து அது ஆசீர்வாதம் அல்ல. அது இந்த உலகத்தில் வந்து சாபத்து நிமித்தமாக அவ்வளவு பெரிய வேதனை ஆகுது மாறிவிட்டது. கொஞ்சம் லேசான வேதனையோட சுலபமாக பெற்றுட்டு போறதை விட்டு போட்டு இப்பொழுது ஒரு பெரிய வேதனையாகுது மாறிவிட்டது. அப்போ சரீர பிரகாரமாக ஒரு வேதனை, ஒரு பாதிப்பு. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். பெண் வந்து ஆணுடைய உதவியை நாடுகிறாள், ஆணை சார்ந்து வாழ அவளுக்கு அவசியமாக இருக்கிறது. அப்படி அவள் அவனை சார்ந்து கொள்ளுகிறாள், அவனோ அவளை போட்டு மிதிக்கிறான். இது குடும்ப பிரச்சனை. இதுவும் எங்க ஆரம்பி, இதுவும் ஒரு சாபம். எங்கெல்லாம் குடும்ப பிரச்சனை பார்த்துக்கிறீங்களோ அது ஆசீர்வாதம் அல்ல, அது ஒரு சாபம். குடும்ப பிரச்சனைகள் வந்து சில சொல்றாங்களே, சில கிறிஸ்தவங்க சில குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்காது.
நான் சொல்றேன், இதெல்லாம் தூக்கி எறியணும். எண்ணங்களை சரிப்படுத்த வேண்டும். குடும்பம்னா அங்கே சமாதானம் இருக்கணும், அது பரலோகம் போல இருக்க வேண்டும், அங்கே நிம்மதி இருக்க வேண்டும், அங்கே சந்தோஷம் இருக்க வேண்டும், இதெல்லாம் இருக்க வேண்டும். சண்டையும் சச்சரவும் ஒரே மனத்தாங்கல்களும் கசப்பும் வேதனையும் இருக்கிற குடும்பங்கள் சாபக்கேட்டில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாபத்தை அங்கே அனுமதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆசீர்வாதத்தை எப்படி டேப் பண்றதுன்னு தெரியல. ஆசீர்வாதம் அவர்களுக்காக வைக்கப்படுது. அதெல்லாம் பற்றி தான் பேச போறோம் பாருங்க. ஆசீர்வாதம் ரெடியா இருக்குது. இவங்க போய் எப்படி கனெக்ஷன் கொடுத்து ஆசீர்வாதத்தோட நல்ல முறையில் அந்த மின்சாரத்தை பெற்று எப்படி அதை பயன்படுத்துவது என்று தெரியாமல் ஏற்கனவே இந்த சாபம் வந்து பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு ஆதாம் செய்த பாவத்தினால் இது உலகத்தில் நுழைந்து விட்டது. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். அவ புருஷன் மேல ஆசைப்படுறா, அவனோ அவளை ஆண்டு கொள்வான். அவனை ஆண்டு கொள்ளும்படியாக கர்த்தர் உண்டாக்கல. புருஷன் அப்படிதான் உண்டாக்குனார்னு சிலர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இன்றைக்கு காலையில் சொல்லுகிறேன், புருஷனை மனைவியை ஆண்டு கொள்ளும்படியாய் உண்டாக்கவில்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை ஆண்டு கொள்ளும்படியாக உண்டாக்குனார். ரெண்டு பேரும் பார்ட்னராக இருக்கும்படியாக உண்டாக்குனார். புருஷன் மனைவி ஆண்டு கொள்ளுகிறது என்கிறது அது ஒரு பேகன் தாட். அது காட்டுமிராண்டிகளுடைய எண்ணம். அது வேத புஸ்தகத்திலிருந்து வந்த எண்ணம் கிடையாது, தேவனுடைய சித்தம் கிடையாது. புருஷன் மனைவி ஆண்டு கொள்ளுகிறது என்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் ஆண்டு கொள்ள வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எண்ணமும் சித்தமுமாய் இருக்கிறது. ஆனால் அது புருஷன் மனைவி ஆண்டு கொள்ளுகிறது, இதன் மூலமாக பல வேதனைகள், இதன் மூலம் வீட்டுக்கு வீடு சண்டை சச்சரவு, சந்தோஷம் இல்லாத நிலை, இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சது? இது ஒரு சாபக்கேடு. இது அங்கே ஆரம்பித்தது பாவத்தின் மூலமாய். பின்பு பாருங்க 17ஆம் வசனம், அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். இப்போ பூமியில ஒரு சாபம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். இப்போ கையின் பிரயாசத்திலே, சம்பாத்தியத்திலே, பிழைப்பிலே ஒரு பெரிய பிழைப்பு ஒரு பெரிய கஷ்டமான ஒன்றாகி விடுகிறது. இதுக்கு 3 வசனம் டெடிகேட் பண்ணப்பட்டிருக்கிறது. சிலர் சொல்றாங்க, பொருளாதாரத்தை பற்றி இவ்வளோ போதிக்கிறாங்களே, பொருளாதாரம் ஒரு பெரிய பிரச்சனை. மனதில் பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த குடும்ப பிரச்சனை எல்லாம் மனதுக்கு அடுத்த பிரச்சனைகள், எண்ணங்களில் உண்டாகிற பிரச்சனைகள், உணர்ச்சிகளில் உண்டாகிற பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் சரீர பிரச்சனை ஏற்படுது. இதெல்லாம் வேதம் சொல்லுது. ஆனால் இந்த பொருளாதார பிரச்சனை எவ்வளோ விலைக்கு சொல்லுது பாருங்க. 14ஆம் வசனத்தில் ஆரம்பிக்கிறது, பூமி சபிக்கப்பட்டிருக்கிறது, வருத்தத்தோடு பலனை புசிப்பாய், அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய், நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப முகத்தின் வேர்வையால் புசிப்பாய். அப்ப பிழைப்பு ஒரு பெரிய கஷ்டமாகி விடுகிறது. பிழைப்பு கஷ்டமா இருக்க வேணும்னு கர்த்தர் என்னைக்குமே அதை திட்டமிட்டது கிடையாது. கஷ்டப்பட்டு பிழைக்க வேணும் என்கிறது அப்படிதான் பிழைக்க வேணும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன் பாருங்க, சில எண்ணங்கள் எல்லாம் மாற்ற வேணும். கஷ்டப்பட்டு பிழைக்கணும் தப்பு, ஆசீர்வாதத்தில் பிழைக்கணும். கரெக்டாக சொல்லுங்க எல்லாரும். லாங்குவேஜ் எல்லாம் மாற்றணும் கொஞ்சம். வீடுகளில் இல்லங்கள் தோறும் பாஷை மாறணும். வாய் மாறினாதான் வாழ்க்கை மாறும். இருக்கீங்களா?
வாய் மாறினாதான் வாழ்க்கை மாறும். இது ரொம்ப நிச்சயம் பாருங்க. அப்ப வீடுக்கு தோறும் என்ன பேசுறாங்க? கஷ்டப்பட்டு தான் பொழைக்கணும், வேர்வை செஞ்சு தான் சாப்பிடணும், மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு தான் வாழணுமாக்கும். இதெல்லாம் வந்து உலகத்தின் தத்துவங்களை எடுத்து நம்ம மனதில் போட்டு நம்ம தத்துவங்களை ஆக்கி கொண்டோம். அப்போ வாழ்க்கையும் அதன்படியே தான் இருக்கும் நான் சொல்லுகிறேன். அப்படி வாழணும்னு வேதம் எங்கேயும் போதிக்கல. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடனே கூட வேதனையை கூட்டார். இப்படி தான் வாழணும்னு வேதம் போதிக்கிறது. மற்றதெல்லாம் சாபத்தின் மூலமாக வந்தது. கஷ்டப்பட்டு பிழைக்கிறாங்கன்னா சாபத்தின் மூலமாக வந்தது. சாபம் வந்து தொத்தி கொண்டது. இப்போ இந்த சாபத்தை விரட்டுறதுக்காக தான் ஆசீர்வாதத்தை கர்த்தர் அனுப்பி வைத்திருக்கார். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் இருக்குது. சரீரத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் பாதிப்பு, எண்ணங்களில் பாதிப்பு, உணர்ச்சிகளில் பாதிப்பு, சாவு, அது மட்டும் இல்லை பிழைப்பில் பெரிய கஷ்டம், இப்படியெல்லாம் உண்டாகிறது. அல்டிமேட்லி பார்த்தீங்கன்னா 21லேருந்து 23 வசனம் பார்த்தீங்கன்னா அங்கே தோட்டத்திலிருந்தே அவர்கள் விரட்டப்படுகிறார்கள். தேவனோடு கூட ஐக்கியமே அங்கே அறுபட்டு போய் விடுகிறது. அங்கே தோட்டத்திலே தேவன் வசிக்கிற அந்த இடத்துல தேவனோட ஐக்கியமாக இருந்த இவர்கள் அந்த தோட்டத்தில் வந்து தேவன் இவர்களை சந்தித்தார், உலாவினார், இவர்களோடு பேசினார். அந்த ஐக்கியமே இல்லாமற் போய்விட்டது. அங்கே துண்டிக்கப்படுகிறார்கள். இதுதான் சாபத்தின் மொத்த உருவம். அப்ப சாபம் அங்க ஆரம்பிச்சது பாருங்க. இப்ப உபாகமம் 28ஆம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அங்க வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. 15ஆம் அதிகாரத்திலிருந்து 68 வசனம் வரைக்கும் ரொம்ப நீளமா சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க அந்த நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே இந்த சாபங்களை பட்டியலிட்டு சொன்னார்கள். அந்த பட்டியலை வாசித்து பார்த்து கொஞ்சம் ஒரு லிஸ்ட் மாதிரி பண்ணியிருக்கிறேன் பாருங்க, கேட்டகரி. ஏன்னா அவ்வளோத்தையும் வாசிக்கிறது அவ்வளோ வசனங்கள், 40 வசனத்துக்கு மேலே வாசிக்கணும், நேரம் இல்லை. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா என்னென்ன problem, sickness of all kinds, எல்லா விதமான நோய்கள், மென்டல் ப்ராப்ளம்ஸ், பல விதமான மன நோய்கள், failure in the work of hands, கையிட்டு செய்கிற காரியங்களிலே தோல்வி, இழப்பு, நஷ்டம், இவைகள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வாசித்து பாருங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் சாபம்னா என்னன்னு விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. இங்கே சுருக்கமாக சொல்லியிருக்குது மனுஷன் பாவம் செய்தப்ப எப்படி சாபம் வந்ததுன்னு. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? முகத்தின் வேர்வையால் புசிப்பேன்னு சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. முள்ளும் குறுக்கும் பிறப்பிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பிழப்பு கஷ்டமாயிடும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் தோல்வி, திருமண வாழ்க்கையில தோல்வி அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறைவு, தாழ்ச்சி, பசி, பட்டினி, தாகம், வறுமை, அடிமைத்தனம், ஃபியர் கூட, பயம் கூட, பயப்படுகிறது. பயப்படுற ஆளுகளை பார்த்தீங்களா? பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பயந்து நடுங்கிறது எல்லாத்தையும் பார்த்து பயம், இதெல்லாம் சாபம். பயத்தில் வாழுகிறது, பயந்து நடுங்கி சாகிறது, இதெல்லாம் சாபத்தின் கீழே சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வாசித்து பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இது. அது சாபம்னா என்ன நிறைய பேருக்கு புரியுறது இல்லை. அதெல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. பயமெல்லாம் அந்த சாபத்தின் மூலமாய் வந்த காரியம். பயந்து வாழ்றது மனுஷனை உண்டாக்கவே இல்லை கர்த்தர். விசுவாசத்தில் வாழணும்னா உண்டாக்கி இருக்கிறார். பயமெல்லாம் அந்த சாபத்துக்குள்ள வருது. டெட், கடன். ஹலோ, எனக்கு ஒருத்தர் தெரிஞ்சவர் இருந்தார், ஒரு பிரசங்கியார் சொல்ல, யார் தான் கடன் வாங்கலைங்க, அமெரிக்காவே கடன் வாங்குது. இவர் வெளிப்பாடு பெற்று வந்திருக்காரு பாருங்க. உலகம் பூரா சுற்றிட்டு வந்திருக்காரு. சுற்றிட்டு வந்து பைபிளை ஒழுங்காக படிக்காம என்ன மாதிரி ஒரு வெளிப்பாடு பாருங்க. அமெரிக்காவே கடன் வாங்குதான், எல்லா தேசமும் கடன் வாங்குது, இந்தியாவும் இருக்குன்னு அமெரிக்கா வர எல்லா தேசங்களும் கடன் வாங்குதையா. பணக்கார தேசங்கள், ஏழை நாடுகள் எல்லாரும் கடனில் தான் வாழுகிறார்கள். இதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும். பைபிள் என்ன சொல்லியிருக்குது? கடன் வந்து சாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? அப்போ வீடுகளிலே இது பறைசாற்றப்பட வேண்டும். கடன் வாங்கி அதில் மூழ்குகிறது என்கிறது சாபம் என்று வேதம் சொல்லுகிறது. கடன் சாபம். எல்லாம் சொல்லுங்க, கடன் சாபம். இந்த சாபத்திலிருந்தெல்லாம் மீட்கும்படியாக தான் இயேசு இந்த உலகத்துக்கு அவர் வந்தார். இதெல்லாம் தான் செய்தார் பாருங்க. அப்ப கடனை ஒரு சாபம் நாங்கள் சொல்லப்பட்டிருக்குது. கடன் படுறது, அடிமைத்தனத்தில் ஆகிறது, அதெல்லாம் சாபம். ரெஸ்ட்லெஸ்னஸ் ஆஃப் ஹார்ட், அப்படியே அமைதி இல்லாமல் இருக்கிறது. மென்டல் டிப்ரெஷன், மனசோர்வு, மென்டல் ஆகனி, சஞ்சலம், தவிப்பு, ஹோப்லெஸ்னஸ், அப்படியே நம்பிக்கையற்ற ஒரு நிலை, டெஸ்பேர், அப்படியே தவிக்கிறது. அப்புறம் ரெடியூஸ்ட் இன் நம்பர், குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சி. இஸ்ரவேல் மக்கள் பாருங்க, சின்ன ஜனமா இருந்தாங்க, அவர்கள் பெரியவர்களானார்கள். கர்த்தர் ஒரு தடவை அவர்களை பார்த்து சொன்னார், இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கலாம் நீங்கள் 1000 மடங்கு பெருகுவீர்கள்னு சொன்னாரு. ஆனா சாபம் என்ன? சாபம் வரும்போது என்ன ஆகும்னு சொன்னாரு, நம்பரே குறைஞ்சிருன்றாரு. குறைஞ்சி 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 ஒன்றும் இல்லாம கழுது கரைஞ்சி கட்டரும்பு ஆச்சுன்றாங்களே, அது மாதிரி ஒன்றும் இல்லாமல் போகிறது, நம்பரில் குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் போகிறது. இன்னும் கொஞ்சம் ஒரு வேளை நான் விட்டு விட்டுருக்கலாம், கடகடன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தேன். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாருங்க. இதெல்லாம் நாம் சாபம் நினைக்கிறது கிடையாது, இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம்னு நினைக்கிறோம். ஹலோ, நல்லா கவனிங்க. வாழ்க்கையில சகஜம் என்று நினைக்கிறோம். நான் சொல்லுகிறேன், வேதத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன், இவைகளெல்லாம் மனுஷன் கடவுளுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்காதனாலே, கடவுளை நம்பி வாழாதனாலே, கடவுளை முதலாவது வைக்காதனால, கடவுளை தன்னுடைய இருதயத்தில் வைத்து கர்த்தரை பூஜிக்காதனாலே, கர்த்தரை ஆண்டவராக அவன் ஏற்றுக்கொள்ளாதனாலே, கர்த்தருக்கு வாழ்க்கையில இடமில்லாம போனதுனாலே இவ்வளவு வகையான சாபங்கள் மனிதனுடைய ஆவி, ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், கையின் பிரயாசம் மற்றும் எல்லா அவனுடைய உலகத்தின் எல்லா ரீதியிலும் அவனுடைய வாழ்க்கையிலே சாபங்கள் இன்றைக்கு தாண்டவமாடி கொண்டிருக்கிறது என்று வேதவசனம் போதிக்கிறது. அப்ப இதன் அடிப்படையில் ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ளணும். வேதம் ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், கர்த்தரின் ஆசீர்வாதம்னா என்ன ஆசீர்வாதம்? உலகத்துல இவ்வளவு சாபம் இருக்குதுங்க, இத்தனை வகையான சாபம் இருக்குது. உபாகமம் 28 விவரமா அதை சொல்லி இருக்குது. ஸோ வாசிச்சா அதை வாசித்தாலே ஒரு டிப்ரெஷன் வந்துடும், அந்த மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது சாபங்கள்னா என்னன்னு. ஆனால் அதன் அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறது கர்த்தரின் ஆசீர்வாதம் என்று சொல்லி. கர்த்தரின் ஆசீர்வாதம் இதை எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் வல்லமை.
இவ்வளவு சாபத்தின் சக்திகளையும் சாபத்தின் வல்லமைகளையும் சாபம் ஆறு போல பெருக்கெடுத்து வந்து வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்க்கையில பரவலாக தொற்றி கொண்டிருக்கிறத இன்னைக்கு இதையெல்லாம் மேற்கொண்டு இவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி தான் ஆசீர்வாதம் என்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை குறித்து போதித்துக் கொண்டிருக்கிறேன். இது ரொம்ப முக்கியம். ஆசீர்வாதம் இந்த எல்லா விதமான சாபக்கேட்டையும் போக்கி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முற்போக்கான ஒரு மாற்றத்தை நமக்கு உண்டு பண்ணும். அப்ப இதெல்லாம் சாபம்லாம் எப்படி வந்தது? கடவுளை மனுஷன் முதலாவது இடத்துல வைக்காதனால.